அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்பொழுது போகிறோம். இடமிருந்து வலம். 1. டேஷ் யுடையான் படைக்கஞ்சான். தம்பியுடையான் படைக்கஞ்சான். தம்பியுடையான் படைக்க அஞ்சான். 1. மேலிருந்து கீழ். பாதை. பாதைனா தடம். த இருக்கு, ட இம் தான் போடணும், தடம். 5. வலம் இருந்து இடம். காட்டுக்கு அரசன். காட்டுக்கு அரசன் சிங்கம். சி க இம் சிங்கம். 4. மேலிருந்து கீழ். சூரியன் வேறொரு சொல். டேஷ் ஒன் டேஷ் ஒன் கதிரவன். கதி ஆமாம், க இருக்கு தி ர கதிரவன். அப்புறம் 8. வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம் 8. குள்ளம் எதிர்ச்சொல். குள்ளம் அப்படின்னா உயரம். உ ய ர இருக்கு, இம்மு போடணும், உயரம். 8. மேல் கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 8. அடுத்தவர் மீது டேஷ் படி பைக்கில் வேகமாக சென்றான். அடுத்தவர் மீது உரசியபடி. உ இருக்கு, சி இருக்கு, நடுவில் உ ர சி ய உரசியபடி பைக்கில் சென்றான். அப்புறம் 12. கீழிருந்து மேல். டேஷ் நேரத்தில் உதவி செய்ய வந்தான். உரிய நேரத்தில். உ ரி உரிய நேரத்தில் உதவி செய்ய வந்தான். 12. இடமிருந்து வலம். இடமிருந்து வலம். 12. வாழ்க்கையின் டேஷ் இத்தை தொட்டான். டேஷ் உயரத்தை. உ ய உ இருக்கு ய ர இத்தை உயரத்தை தொட்டான். 18. இடமிருந்து வலம். ராவணனின் இளைய சகோதரன். ராவணனின் இளைய சகோதரன் கும்பகர்ணன். கும்பகர்ணன். கீழிருந்து மேல். 19. பூமியில் இருப்பதும் வானத்தில் டேஷ் இப்பதும் அவரவர் எண்ணங்களே. ஒரு பாடல் வரி. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும். ப இருக்கு, ரா தான் போடணும், பறப்பது. பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. அப்புறம் 18. கீழிருந்து மேல்.
இந்த ஊரை குடந்தை என்றும் சொல்வர். எந்த ஊர்? கும்பகோணம். கு இருக்கு இம் ப கும்பகோணம். 14. இடமிருந்து வலம். 14. வெளிநாட்டுக்கு கடத்தி சென்ற நட்சத்திர ஆமைகள் டேஷ் முதல் செய்யப்பட்டன. டேஷ் முதல் பறிமுதல். ப இருக்கு ரீ தான் போடணும். பறிமுதல் செய்யப்பட்டது. அப்புறம் 15. இடமிருந்து வலம். மதுரையை இப்படியும் பேச்சு வழக்கில் சொல்வர். மதுரை. மதுர மதுரை. 13. மேலிருந்து கீழ். ராமன் காட்டுக்கு சென்றபோது நாட்டை ஆண்டவன் ராமனின் இளைய சகோதரன். ராமன் காட்டுக்கு சென்றபோது நாட்டை ஆண்டவன் பரதன். ப ர த இன் பரதன். 17. இடமிருந்து வலம். டேஷ் ஒருவனுக்கு உணவில்லை எனில் டேஷ். டேஷ் ஒருவனுக்கு உணவில்லையேல். தனியொருவனுக்கு. தாயிற்கு நீ தான் போடணும். தனியொருவனுக்கு உணவில்லையேல். 13. இடமிருந்து வலம். விட்டமின் ஏ சத்து நிறைந்த ஒரு பழம். பப்பாளி. ப பாலி பப்பாளி. 11. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 11. கடிதம். கடிதம் தபால். த பா இருக்கு ஏழு. 16. வலம் இருந்து இடம். பருப்பு ஹிந்தியில். பருப்பு ஹிந்தியில் டால். டால். 20. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். வாழைப்பழ ரகம் ஒன்று. ரஸ்தாளி. ர எஸ் தான் போடணும். தாயிருக்கு லீ இருக்கு. ரஸ்தாளி. 20. வலம் இருந்து இடம். வலம் இருந்து இடம். 20. மன்மதனின் ஜோடி ரதி. ராயிருக்கு தீ மட்டும்தான் போடணும். அப்புறம் 6. இடமிருந்து வலம். அம்மியின் ஜோடி குழந்தையையும் குறிக்கும். அம்மியின் ஜோடி குளவி. குளவி.
3 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ். 3 வேகமாக சுழன்று வீசும் காற்று டேஷ் காற்று கலைந்துள்ளதாம். சுழல் காற்று. சு சுழல் சுழல் காற்று. 2 இடமிருந்து வலம். ராமன் வனவாசம் சென்றபோது அவருடன் சென்ற அவருடைய தம்பி லட்சுமணன். ல இ ம ந இன் லட்சுமணன். அப்புறம் 6 மேலிருந்து கீழ். 6 மேலிருந்து கீழ். காவிரி நதி பிறக்கும் இடம் குடகு. கு இருக்கு ட கு குடகு. 9 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 9. பறவைகளின் அரசன். பறவைகளின் அரசன் யார்? கழுகு. கூல முடியுதுல, அப்போ க ழு கு கழுகு. 9 கீழிருந்து மேல். கீழிருந்து 9. சரஸ்வதியை இந்த கடவுள் என்பர். சரஸ்வதியை கல்வி கடவுள். க இருக்கு, வி இருக்கு, இல்லு தான் போடணுங்க. கல்வி கடவுள். 7 வலமிருந்து இடம். வலமிருந்து இடம் 7. மேகம் இன்னொரு சொல் முகில். இல்ல முடியுதுல்ல, மு ஹி இல் இருக்கு, முகில். 7 கீழிருந்து மேல். விநாயகரின் தம்பி. விநாயகரின் தம்பி முருகன். மு இருக்கு, ரு க இன் முருகன். அப்புறம் 10 மேலிருந்து கீழ். அண்ணன் தங்கை பாசத்தை எடுத்துக்காட்டிய சிவாஜி சாவித்ரி நடித்த திரைப்படம் பாசமலர். இப்போ முதல்ல எழுதிடுவோம் பாசமலர்னு. பா ச இது பா ச ம இருக்கு ல இர் பாசமலர். அப்போ இதுதான் மாறுது. என்னதுன்னு பார்த்துருவோம். 12 இடமிருந்து வலம். வாழ்க்கையின் டேஷ் இத்தை தொட்டான். டேஷ் இது உ ச உச்சத்தை தொட்டான். உ இச்சு இது உ இச்ச வாழ்க்கையின் உச்சத்தை தொட்டான். கரெக்ட். இப்போ நம்ம இந்த வாரமலர் kurukezhuthu புதிர் போட்டி எல்லாம் எழுதிட்டோம். செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எழுதி முடிச்சிட்டோம். வலமிருந்து இடம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதிட்டோம். கீழிருந்து மேல் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.